கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்றைய காலை வேத தியானம் ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பது மூன்று. கர்த்தர் அவனோடு இருக்கிறார் என்றும் அவன் செய்கிற யாவையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார் என்றும் எஜமான் கண்டு. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, எஜமானுடைய கண்களை கர்த்தர் திறக்கிறார். யோசேப்புக்குள் என்ன இருக்கிறது? யோசேப்பு எப்படிப்பட்டவன்? அவனுடைய தரம் என்ன? அவனுக்குள் இருக்கிற சிறந்த கருத்துக்கள் என்ன? சிறந்த தாலந்துக்கள் என்ன? சிறந்த திறமைகள் என்ன என்பதை கண்டுபிடிக்கும்படி கர்த்தர் எஜமானின் கண்களை திறக்கிறார். ஹல்லேலூயா. எங்கேயோ குழியில விழுந்து கிடந்தவன், யார் மூலமாகவோ விலைக்கிரயம் செலுத்தி வாங்கப்பட்டவன், ஒதுக்கப்பட்டவன், தள்ளப்பட்டவன். ஆனால் கர்த்தர் அவனை உயர்த்தும்படி சித்தம் கொள்கிறார். ஹல்லேலூயா. ஒருவேளை நீங்களும் கலங்கலாம், எனக்குள்ளே திறமை இருக்கிறது, தாலந்து இருக்கிறது, எல்லாம் செய்ய எனக்கு ஆசை இருக்கிறது, விருப்பம் இருக்கிறது, தரிசனம் இருக்கிறது, ஒன்றும் செய்ய முடியாமல் தடுமாறிக்கொண்டு குழியில் விழுந்த சூழ்நிலையிலே நான் ஒதுக்குப்புறமாய் தள்ளப்பட்டிருக்கிறேன் என்று கலங்கிக் கொண்டிருக்கிறீர்களோ? யோசேப்பை வெளியே கொண்டு வந்து யோசேப்புக்குள் இருந்த எல்லாவற்றையும் காணும்படியாய் கர்த்தர் எஜமானின் கண்களை திறந்தது போல, இதோ கர்த்தர் உங்களுக்குள் இருக்கிற எல்லாவற்றையும் மற்றவர்களுக்கு வெளிப்படுத்தும் நேரம் வந்திருக்கிறது. உங்கள் தாலந்துகளை மற்றவர்கள் புரிந்து கொள்ளும் நேரம் வந்திருக்கிறது. உங்களுக்குள் இருக்கிற திறமைகளை மற்றவர்கள் புரிந்து கொள்ளும் நேரம் வந்திருக்கிறது. கர்த்தர் உங்களை உயர்த்தும் நேரம் வந்திருக்கிறது. யோசேப்புக்கு ஒரு நல்ல நேரம் பிறந்தது போல உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நேரம் இதோ பிறந்திருக்கிறது. கலங்காதிருங்கள். எல்லாவற்றையும் கர்த்தர் உங்களை கொண்டு செய்வார். எல்லாவற்றையும் உங்களை கொண்டு கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். ஜெபிப்போமா? எங்கள் பரலோக பிதாவே, இந்த காலை வேளையிலும் திக்கற்றிருக்கிற, தள்ளப்பட்டிருக்கிற, புறக்கணிக்கப்பட்டிருக்கிற பிள்ளைகளை தேவன் நல்ல ஸ்தானத்திலே எல்லாரும் காணும் விதமாய் நிறுத்தப் போகிறதுக்காய் ஸ்தோத்திரம். இப்பொழுதும் ஜெபத்தில் இணைந்திருக்கிற பிள்ளைகளை தேவன் ஆசீர்வதிக்கிறீர். நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஆமென்.